சின்ன பொண்ணு நல்லா இருக்கிறியா? சின்ன பொண்ணு நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நீங்களாவது நல்லா இருக்கிறீங்களேன்னு அவரை பத்தி கேட்டீங்களே. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சும்மா சொல்ல கூடாது, உங்க பையன் எங்களை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பத்திரமா கூட்டிட்டு வந்து இங்க சேர்த்துட்டான்.
அவனுக்கு சின்ன பொண்ணையும் நெட்டவள்ளியும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம ஏரியால யாருக்கு என்னன்னாலும் ஓடி போய் உதவியது என் மோனாத்தான் இருப்பான்.
சின்ன பொண்ணு எல்லாரையும் பத்தி நல்ல விதமா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கா.
சரி வள்ளி, சின்ன பொண்ணு நான் போறவு வாரேன். பத்த கழக வீட்டுல போனோம் பாத்துக்க, அவிய வர சொல்லி இருந்தாவ, நான் போட்டா. ஏ குட்டி பிள்ளை பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கியா, குட்டி கிருஷ்ணர் போலே இருக்கியா, அழகா இருக்கா.
எக்கா சொப்பன சுந்தரி அக்கா, உங்க மோயன் விஜய்க்கு நான் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு அழகா கிருஷ்ணர் வேஷம் போடுவேன், மறந்துட்டீங்களாக்கா?
ஆமா ஆமா, தெய்வீகமா இருப்பான் விஜய். இப்ப மட்டும் விஜய் அந்த வியாசம் போட்டா எப்படி இருப்பான்? நினைக்கும் போதே எப்படி தெய்வீகமா இருக்கா என் மோவை. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா, வெண்ணெய் உண்ட வாயால் மண்ணை உண்ணவா.
வெண்ணன்னு சொன்ன பிறகுதான் ஞாபகம் வருவு.
அதானே வெண்ண பானை இல்லையா இப்ப முக்கியம். நீங்க எல்லாம் இருங்க வள்ளி, நான் போய் எடுத்துட்டு வாரேன். ஹலோ ஹலோ, ரெண்டும் அப்படியே கற்பனையில இருந்து வெளிய வாருங்க. வியாசமெல்லாம் எனக்கு போடல, சின்ன பாப்பாக்கு தான் போட்டிருக்கு. அடடே பிள்ளை இப்பதான் அழகா அம்சமா இருக்கியா. எல்லாரும் இங்கதான் இருக்கிறியா? ஏன் நெட்டவள்ளி, ஏன் வள்ளி என்ன அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? ஏக்கா இது நெட்டவள்ளி இல்ல, அந்த பக்கம் இருக்கியால அவதான் நெட்டவள்ளி. ஏ வள்ளி நீ இங்கேயே இருக்கா? ஏக்கா நான் கூட கண்டுபிடிச்சிட்டேன் எது நெட்டவள்ளி எது சின்ன பொண்ணுன்னு. சும்மா அவங்க கூடவே இருக்கே, நீங்க கண்டுபிடிக்கலையாக்கோ? பீமா பீமா, அடா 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 அடா, பீமா பீமான்னு கூப்பிட்டது என்னையா மக்களே? என்ன வேஷம் போட்டிருக்கிறிய? பானை என்ன செய்துட்டு இருக்கிறிய? கண்டியலா எக்கா, இவ்வளவு நேரமா நம்ம இங்கதான் நிக்கியோம். இந்த பிள்ளை நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. பத்தக்கால கண்ட உடனே பீமா பீமான்னு கூப்பிடியது. சின்ன பொண்ணு, உன் கழுத்துல நடக்க செயின் தங்கமா?
ஆமாக்கா, சொக்க தங்கம் வாங்கி தந்த தங்கம்க்கா.
ரொம்ப அழகா இருக்கு பாத்துக்க. ஒரு ரெண்டு நாள் தருவியா? நான் கல்யாண வீட்டுக்கு போட்டு போயிட்டு தாரேன்.
அதுக்கு என்னக்கா, தாராளமா கொண்டு போங்க, கழுத்துல எல்லாம் போட்டு போயிட்டு கொண்டு வாங்கக்கா.
ஏன் வள்ளி, எல்லாரும் இங்கதான் இருக்கிறியா? எல்லாரும் இன்னைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னா.
ஏக்கா அடுத்தால உங்க வீட்டுக்கு தான்க்கா வர்றதுக்கு இருந்தோம்.
எக்கா எங்களை கூப்பிடுறியா? விருந்து வைக்க போறீங்களா? வரஞ்சினி பெரிய சடங்குக்கு மறக்காம வந்துடணும். அன்னைக்கு பெரிய விருந்தே உண்டு. நீ எங்கதான் இருக்கிறியா? சரியா போச்சு. எக்கா என்ன வேணும்னாலும் என் மோன்ட்ட சொல்லுங்கக்கா, என் மோவன் எல்லாமே செய்து தந்துருவாக்கா. பிள்ளை கடைக்கு போக்கு ஆள் இல்லன்னு இருந்தேன் பாத்துக்கா. கொஞ்சம் பலசரக்கு சாமான் எல்லாம் கொஞ்சம் நின்னு வாங்கி தந்துருவியா மக்கா? பிள்ளை இருக்கும்போது என்ன கவலை மக்களே. அத்தைக்கும் கொஞ்சம் சாதனம் வாங்கணும் மக்கா. என்ன சாதனம்னு தெளிவா சொன்னாதானே அவன் சரியா வாங்கிட்டு வருவான். மக்கா பத்து ரூபாய்க்கு மரக்கறி வாங்கணும் மக்கா. வாழைக்காயும் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் சரியா போட்டு வாங்கணும் பாத்துக்க மக்கா. என்னது பத்து ரூபாய்க்கு மரக்கறியா? சும்மா. ஆமா மக்கா, எனக்கும் ஒரு பத்து ரூபாய்க்கு மரக்கறி வாங்கிட்டு வா மக்கா. வாழைக்காயெல்லாம் நல்ல வாழைக்காயா பார்த்து போட்டு வாங்கிட்டு வானே. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம் நம்மள வச்சு வேலைக்காரன் ஆக்கிடுவாங்கம்மா. எல்லாம் என் நேரம் கொடுமை. அம்மைய சொல்லணும், என் முகன் எல்லாம் செய்துருவான் எல்லாம் செய்துருவான்னு பெரிய பீத்தோல பீத்திடுவா. இது ஆளுலாக்கள் அந்த பையன்கிட்ட வேலை சொன்னா அவன் என்னடி செய்வான் பாவம். சைக்கிள் கேப்ல எஸ்கேப் ஆகி எங்கேயாவது ஓடி போயிரணும்ப்பா. சரி நெட்டவள்ளி சின்ன பொண்ணு, வாராஞ்சனி, சொப்பன சுந்தரி எல்லாரும் மறக்காம வந்துருங்கம்மா. சீக்கிரமா வந்துருங்கன்னு. என்ன தம்பி இரண்டு பேரும் வந்துருங்க. சரி நான் போறேன். மக்கள் குட்டி வாரியா மக்களே, பிள்ளைய தூக்கிட்டு போட்டா இந்த பானைய இங்க வச்சுட்டு மக்களே, பிள்ளைய மட்டும் தூக்கிட்டு போறேன். நெட்டவள்ளி வாரியா போமா. என்னதான் நீயும் உன் தங்கச்சியும் ஒரே மாதிரி இருந்தாலும் அழகெல்லாம் உன்கிட்ட தான் இருக்கு. கேட்டியா சின்ன பொண்ணு?
ஐயோ என்னத்த சொல்றிய, எல்லாருக்கும் தெரியும் என் தங்கச்சி தான் அழகா இருக்கான்னு.
அதெல்லாம் சும்மா போய் சொல்லுவாங்க. நீ தான் அழகா இருக்கா சின்ன பொண்ணு.
சரிக்கா, பத்த கழுகு வீட்டுக்கு போகணும்ல, போமா?
ஒரு நிமிஷம் இரு சின்ன பொண்ணு.
ஏக்கா ஏன் அந்த செவுருல போய் முட்டிட்டு நிக்கிறிய?
செவருல ஒண்ணு முட்டையில என் கூட ஒட்டிக்கிட்டு வருவாளா ஒரு ஒட்டுக்காதி.
யார் ஓரம் வஞ்சனியா சொல்றிய?
ஆமா அவதான். ஒரு காரியம் அவ இருக்கும்போது ஒரு தட்டி அவனும் பேச முடியாது பாத்துக்க. இந்த கல்லு நெக்லஸ் அழகா இருக்கு சின்ன பொண்ணு, கொஞ்சம் கலத்தி தருவியா? என் கழுத்துக்கு எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்துட்டு தாரேன்.
ஏக்கா உங்களுக்கு தராமலா? அபிக்க வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் உங்கள்கிட்ட தாரேன். நீங்க நாளை ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது போட்டு போயிட்டு சாயங்காலம் கொண்டு வந்து தாங்கக்கா.
ஐயோ நான் சொல்ல வர கதையே வேற. ரங்கநாயகி, ஏ ரங்கநாயகி, இவ வேற கழுதைக்கு மூக்கு வேர்த்த கணங்கா. சின்ன பொண்ணு நான் புறம் வந்து வாங்கிட்டேன். இப்ப என்கிட்ட நீ கலத்தி தந்தான்னு வையா, பிறகு நான் உன்கிட்ட இருந்து தான் இரவை வாங்கி போட்டேன்னு அவன் நினைச்சுக்கிடுவா. அதனால நான் ராத்திரி வரேன்னு. என் ரங்கநாயகி உன்னை எங்கெல்லாம் தேடணும். சின்ன பொண்ணுகிட்ட சும்மா பேசிட்டு இருந்தேன். நிறைய நாள் கழிச்சு வந்திருக்கா பாத்தியா? அப்ப நானும் பேசிட்டு வாரேன். சின்ன பொண்ணு உனக்கு பட்டு சீலை நல்லா இருக்கு சின்ன பொண்ணு. எனக்கு ட்ரெஸ்ஸும் உனக்கு ட்ரெஸ்ஸும் மேட்ச் மேட்சா இருக்கு கண்டியா. இப்ப கொஞ்சம் கூட நின்னு உனக்கு பட்டு சீலையை தான் நகை நட்டதான்னு கேட்டுருவா.
ஆமாக்கா, சேம் சேமா இருக்கும் பத்தியலாக்கா.
இந்த மாலை கூட ஏ வா நேராவு இங்க நின்னு கதை விட்டுட்டே இருப்பா.
ஏன்க்கா வீட அப்படி இழுக்கிறிய?
நீயே கஷ்டப்பட்டு ட்ரெயின்ல எல்லாம் வந்து டயர்டா இருப்பா. உன மாப்பிள்ளைய கூட்டிட்டு நாலு இடம் போகணும்னு நினைப்பால. நாங்க எல்லாம் வந்து நின்னு பேசி பேசி அதான் என்னத்துக்கு. சரி நாங்க கிளம்பியோம்.
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சேர்ந்தே ஃபங்க்ஷனுக்கு போவோம் பாருங்க.
ஆ சரி சரி சேர்ந்தே போவோம். சின்ன பொண்ணு இந்த நெக்லஸ் நல்லா அழகா இருக்குது சின்ன பொண்ணு. ஏன் வாட்டி இழுவ போவோம். எதுக்கிட்டு இப்படி இப்படி இழுக்கியா? நாம தானடி அங்க போய் எல்லா வேலையும் செய்யணும், அதுக்கு தான் கூப்பிட்டேன். வா போமா சின்ன பொண்ணு. பாய் சின்ன பொண்ணு, பாய் பாய்.
இடி இடி ஏம்மா என்னம்மா ஏதாவது செய்து தரணுமா? நீ அதுல பேசாம போய் இரு. அவ எங்க சுபி? தெரியலமா, உள்ள இருப்பான்னு நினைக்கேன். சுபி சுபி.
ஆமா என்னம்மா கூப்பிட்டீங்களா?
மக்களே, நம்ம வீட்டு முத்தத்துல வெத்தலை கொடி நிக்கும்ல, அதுல அஞ்சாறு வெத்தலை பறிச்சுட்டு வாமக்கா. ஒரு பிளேட்ல அழகா வரிசையா வச்சு ஒரு தாம்பூலம் மாதிரி வைங்க.
ஆ சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா நான் ஏதாவது செய்து தரணுமா? நீ போய் அழகான ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு இருமாக்கா. நம்ம வீட்டுக்கு சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுங்க மாப்பிள்ள, அப்புறம் நெட்டவள்ளி எல்லாரும் வாராவ. ஐயோ ஏமா எப்ப பார்த்தாலும் எல்லாரும் வந்துகிட்டே இருக்காவ. இது சும்மா உன்னை பார்த்துட்டு போலாம்னு தான் வாராவ. போய் இரு ஒரு இடத்துல, நான் போய் வீட்டு அலங்காரம் எல்லாம் பண்ணி வைக்கேன். ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
ஐ அம்மா சூப்பரா போட்டிருக்கிறியே.
சரி உன்கிட்ட சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியாமா?
இப்ப முடிஞ்சிரம்மா. எம்மா இங்க பாருங்க, புது வித ஐடியால வச்சிருக்கேம்மா பாருங்க.
ஐ அழகா வச்சிருக்கிறே மக்களே, கொண்டா பாத்துட்டு அழகா இருக்கு. ஆரஞ்சு பழத்துக்கு ரெண்டு சோளை எடுத்து வச்சுட்டு மாதுளம் பழத்தை வச்சு விரல் வச்சிருக்கா. அழகா இருக்கு மக்களே, பாப்போம். ஏ அபி போய் பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டுட்டு மக்களே. ஏம்மா எப்ப பார்த்தாலும் என்னை இப்படி விரட்டாதுங்கம்மா, என்ன மனசு கஷ்டமா இருக்குமா. சரி மக்களே, உன்னை நான் இனி ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். நீ உன் விருப்பம் போல இருந்துக்கன்னா. ஆனா பொறுப்புள்ள நல்ல பிள்ளையா இருக்கணும், அவ்வளவுதான். ஆ சரிம்மா. என்னைக்கு அந்த பூமாரியும் ஊதாலும் இங்க வருவாவ, இன்னைக்கு என்ன ரெண்டு வரையும் காணையில?
லட்சுமி அத்தை வேலையை விருப்பாவளா இருக்கும், அதனால பூமாரியும் ஊதாலும் வீட்டுல இருப்பாவ.
ரெண்டு நாளா அந்த லட்சுமியை நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், எங்க போயிருப்பா?
ஏம்மா வேற எங்கம்மா போயிருப்பா? அவிய அப்பா வீட்டுல இருப்பாவ, அதனால பயந்து ரெண்டும் வீட்டுல இருப்பாவ. அவிய அம்மா வேலைக்கு போயிருப்பாவளா இருக்கும். எதுக்குமா நீ அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்கா, வீட்டுல இருமா.
இது பாவம் டி, அவ என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, இப்படி அவ இருக்கவே மாட்டா இல்லையா? நான் என்ன ஏதுன்னு ஒண்ணு பாத்துட்டு வாடி வரேன் டி.
சரிம்மா, நாங்க சொன்னா நீ என்ன கேட்கவா போறா?
ஏமா போக்கு முன்னால எனக்கு எழுபல டிஃபன் ஏதாவது தந்துட்டு போ. இப்பவாது வாயை திறந்து கேட்டியை கொண்டு வந்து தாரேன். இடி உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா.
எப்ப வழிக்குள்ள ரெண்டு படியலை கொண்டு வச்சு எப்ப பார்த்தாலும் போகும்போதும் வரும்போதும் தட்டிக்கிட்டே இருக்குது.
எம்மா இட்லியா? சொல்லவே இல்ல.
நான் செய்யும் போது கூட மாட வந்து அடுப்பங்கரையில நின்றுருந்தா தெரிஞ்சிருக்கும். வேணும்னா போய் எடுத்து தின்னு.
ஆமாம்மா ப்ளீஸ்மா, எனக்கும் கொண்டு வந்துருங்கம்மா. எல்லா கவனிப்பும் அவளுக்கு தானா?
நான் அப்பவே கேட்டேன், நீ தானே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏம்மா பொங்கல், வடை, சாம்பார், இது என்னது இட்லி பொடியா? இதை எனக்கு தாங்க, உங்க மவளுக்கு நீங்க ரெண்டாவது கொண்டு வந்து கொடுங்க.
மக்களே பிள்ளைக்கு எடுத்துட்டு வரேன் மக்களே. ஏம்மா என்னாச்சு? ஏமா நொண்டி நொண்டி ஒரு சைஸா நடந்த மாதிரி நடக்கிறிய? கால்ல அந்த படி தட்டி விட்டுச்சுட்டி மக்கா, வேதனை எடுக்கும். அதான் பையன் லைட்டா நடந்து நடந்து போயிட்டு இருக்கேன்.
ஏம்மா இட்லி பொடிக்கு எழுபல எண்ணெய் கொண்டு வாங்க.
இட்டி எழுபல நல்லெண்ணெய் ஊத்திருக்கேன் விளையாட்டி, அதை விரவி தின்னு. ஐ வடை பொங்கல். ஏம்மா இட்லி பொடி என்னம்மா ஒரு மாதிரி இருக்குது, தேங்காய் ஊத்திலையோ? நல்லெண்ணெய் தான் ஊத்தி இருக்கேன், விரசி போட்டு தின்னு.
ஐயோ, எப்பதான் அந்த நல்லெண்ணெய்க்கு பிரச்சனை தீரும்? ஏடி, இந்த நேரத்துல நல்லெண்ணெய் தான் டி நல்லது.
எடி அபி, நம்ம விஜய் இருக்காம்ல, ரெண்டு இட்லிக்கு கால் லிட்டர் எண்ணெய் ஊத்தி தின்னுவானாம் டி.
அது ஒரு தீனி பண்டாரம் டீ, வியாப்பனைய கொடுத்தா கூட அழகா தின்னுட்டு தான் போவான்.
ஏமா, எல்லா வருஷமும் இந்த விஜய் பயலுக்கு அவி அம்மா அழகா கொண்ட போட்டு இந்த கிருஷ்ணர் வேஷம் எல்லாம் போட்டு விடுவாவல்ல, இப்ப எல்லாம் போடுறது இல்லையோ?
ஏடி, அவன் பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கான், இனி அவனுக்கு அந்த வேஷம் எப்படி இருக்கும்?
பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கான், ஆனா யாராவது அப்படி சொல்லுவாங்களா? பார்த்தா ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி இருக்கான். ஒருக்கா அந்த வேஷத்துல அவன் எப்படி இருப்பான்னு யோசிச்சு பாருடி.
ஏடி, அங்க பாருடி அவனை.
இப்பவும் அன்னைக்கு பார்த்த மாதிரி குட்டி கிருஷ்ணரா தான்டி இருக்கான் அவன்.